இந்திய தர நிர்ணயம் வந்து தரம் குவாலிட்டி கண்ட்ரோல் ப்ராடக்ட்ல நீங்க பார்த்துருப்பீங்க, தங்கத்துலயும் இது வந்து ரொம்ப முக்கியம். இது ஏன் அப்படின்னா நம்ம நாடு வந்து ஃபோர்த் லார்ஜஸ்ட் எக்கானமின்னு சொல்றோம். ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டி மில்லியன் மக்கள் நம்ம நாட்டில் இருக்காங்க. இந்தியா ட்ரெடிஷ்னலாகவே வீட்டில் வந்து தங்கம் வச்சுக்கொள்கிற பழக்கம் இருக்கிறது. தங்கம் நாம் நிறையா வாங்குவோம், நிறையா வச்சுப்போம், அதை பாதுகாப்போம். பரம்பரை பரம்பரையாக அந்த கோல்டு வந்து போயிட்டே இருக்கும். ஸோ நாம் வந்து மனசில் ஒரு கால்குலேட் பண்ணி வச்சுப்போம், இவ்வளவு தங்கம் நம்மக்கிட்ட இருக்கு, இதை நம்ம அவசரத்துக்கு விற்கும்போது நமக்கு பணம் கிடைக்கும் அப்படின்னு. அது தரம் இல்லைன்னா நம்ம வந்து ஒரு சிக்கலான நிலைமையை ஃபேஸ் பண்ண வேண்டி வரும், ஹார்ட்ஷிப்பை ஃபேஸ் பண்ண வேண்டி வரும் விற்கும் பொழுதோ இல்லை அடகு வைக்கும் போதோ. அதுக்காக நீங்கள் வாங்குற ஒவ்வொரு பொருள்லையும் யுனிக்காக ஒரு ஐடென்டிஃபிகேஷன் கொடுத்து அதோடைய தரம் எப்படி இருக்கு, அது கரெக்டான முறையில் ஆசே அண்ட் ஹால்மார்க்கிங் செய்யப்பட்டுள்ளதா, அது என்ன கேரட்டேஜ், இருபத்தி ரெண்டு கேரட்டா, எயிட்டீன் கேரட்டா, ஃபோர்டீன் கேரட் கோல்டா, நைன் ஒன் சிக்ஸ் இருக்கிறதா என்பதற்கான ஒரு உத்திரவாதம். இது வேர்ல்டு வைட்ல இந்தியா வந்து ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா பண்ணிட்டு இருக்கோம். பல கோடி பொருட்களுக்கு அந்த ஹெச்யூஐடி என்ற மார்க் கொடுக்கப்பட்டுள்ளது. ஸோ நீங்க வாங்குற ஒவ்வொரு பொருளையும் குவாலிட்டி இருக்கிறதா, கோல்டா இருந்தா ஹெச்யூஐடி மார்க் இருக்கிறதா, அதை தவிர சில பொருட்கள்ல ஈகோ மார்க் என்று அழைக்கப்படும். அது நைன்டீன் நைன்டி ஒன்லயே நாங்க ஃபார்ம் பண்ணி கொடுத்த மார்க் அது. ஸோ இந்த மாதிரி சஸ்டைனபிளா இருக்க பொருள் வாங்கினால்தான் நம்ம நாடு முன்னேற முடியும், வேஸ்ட்டை ரெடியூஸ் பண்ண முடியும், நேச்சுரல் ரிசோர்ஸோட எஃபிஷியண்டா யூஸ் பண்ண முடியும். ஸோ ஒரு அவேர்னஸ் மிகுந்த நுகர்வோராக இருக்க வேண்டியது மிகவும் அத்தியாவசியம். நன்றி.
இல்லை மேடம், இப்போ சில நகை கடைகள் இருக்குது, பிரபலமான நகை கடைகள் இருக்குது. மாத சீட்டு போட்டுலாம் நிறைய பேருக்கு நகை இது பண்ணுறாங்க. சில நகை கடைகள்ல இந்த அஹ், சில நகை கடைகள்ல வந்து வித்து பில்லு தராங்க, ஜிஎஸ்டி அதெல்லாம் பற்றி வித்து பில்லு தராங்க. வித்தவுட் பில்லு சில ஹோல்சேல்ல எல்லாம் வாங்குறாங்க, ரேட்டு கம்மியாக கிடைக்குது, பில்லு எல்லாம் இல்லாமல் கிடைக்குது. அந்த மாதிரி அந்த கோல்டு வாங்கும்போது எதெல்லாம் பார்த்து வாங்குறது, எப்படி நம்பகத்தன்மையாக வாங்குறது, அதுக்கெல்லாம் என்ன கட்டுப்பாடு இருக்கு?
ஓகே, நீங்க கேட்டது சரியான கேள்வி. ஏன்னா இது நடைமுறையில இருக்கிற ஒரு சுச்சுவேஷன். மெயினா பிஐஎஸ் வந்து குவாலிட்டிக்கான உத்தரவாதம். வேஸ்டேஜ் ஆகட்டுமோ, என்ன அமௌண்ட்டுக்கு விற்கிறாங்க, எந்தெந்த விதமாக அவங்க பில்லு எப்படி தராங்க என்கிறது எங்க கண்ட்ரோல்ல வராது. குவாலிட்டி மட்டும்தான் பிஐஎஸ் கண்ட்ரோல்ல இருக்கிறது. ஹெச்யூஐடி வந்து தரத்திற்கான உத்தரவாதம். மீதி வந்து அதுக்காக உண்டான ஏஜென்சி இருக்காங்க, அவங்க தான் அந்த கண்ட்ரோல்ல வருவாங்க. மற்றபடி நீங்க இது மேண்டேட்டரி ஹால்மார்க்கிங்ல இருக்கிறதுனால எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்ல மேண்டேட்டரி ஹால்மார்க்கிங் இருக்கிறதோ தமிழ்நாட்டில் most of the district mandatory ஹால்மார்க்கிங்ல இருக்கிறது. ஸோ ஹால்மார்க் முத்திரையிடப்பட்ட ஹெச்யூஐடி முத்திரையிடப்பட்ட பொருட்களை விற்க வேண்டியது கட்டாயம். இல்லை எனில் நீங்க புகார் செய்யலாம், தக்க நடவடிக்கை எடுக்கப்படும்.
இப்போ தங்கம் விலை வந்து உச்சத்துக்கு போயிருக்கு. இந்த ஒரு காலகட்டத்தை பயன்படுத்தி ம மக்களை வந்து ஒரு தரமற்ற ஒரு நகையோ இல்லைன்னா கலப்படமான ஒரு நகையோ மக்கள் தலையில வந்து சுமத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எதனை வந்து கட்டுப்படுத்துறதுக்கோ இல்லைன்னா கண்காணிக்கிறதுக்கோ ஏதாவது புது முயற்சியோ இல்லைன்னா கூடுதல் முயற்சி ஏதாவது எடுக்கணுமா?
கரெக்ட், நீங்க கேட்கறது ஒரு நிதர்சனமான கேள்வி. அதாவது இருபத்தி ரெண்டு கேரட்னா nine one six gold, eighteen கேரட்னா அதற்கேற்ற மாதிரி கோல்டு பர்சன்டேஜ் வந்து குறையும். த்ரீ பை ஃபோர்னா seven fifty percentage. So gold percentage குறையும். அப்போ கண்டிப்பாக வாங்க வேண்டிய அமௌண்ட்டும் குறைய வாய்ப்பிருக்கிறது. அதாவது கோல்டோடைய கேரட்டுக்கு ஏற்றா போல தான் விலை. ஸோ உங்களுக்கு வந்து நைன் ஒன் சிக்ஸ் தான் வாங்க முடியவில்லை, ரேட் அதிகமாக இருக்கிறதுனா அதற்கேற்ற மாதிரி கேரட்டேஜை குறைத்து நீங்க பொருட்கள் வாங்கிக் கொள்ளலாம். அந்த கேரட்டேஜுக்கு உண்டான மதிப்பை கொடுத்தால் மட்டும் போரும். இதற்காக தான் ஹெச்யூஐடியில என்ன கேரட் இந்த பொருள் என்பது தெள்ளத் தெளிவாக தெரிந்துவிடும், ஏமாற்றப்பட முடியாது. Myself Doctor Meenakshi Ganesan, Deputy Director General, Bureau of Indian Standards, Southern Region.
Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.